நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கை வைத்தால் கை இருக்காது, annamalai கர்ஜனை. ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தினது யாருங்க? இன்னைக்கு பிறந்த குழந்தைய கேட்டால் கூட கரெக்டாக ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தினது யாருன்னு தெரியும். ஏன்னா ஊடகங்கள் இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை பற்றி தமிழகத்தில் அதிகமாக பேசலைன்னா கூட அரசியல்வாதிகள் அனுதினமும் இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பற்றி பேசி தீர்த்தார்கள். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் எம்பி செல்லுக்குமார் அவர்கள் மட்டும் இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தினது வேற யாரோ ஒருத்தனு சொல்கிறாரு. அவர் பேசின விஷயமானது இந்தியாவே அதிரச் செய்திருக்கிறது. அந்த வீடியோ காட்சிகளும் தரப்போகிறோம். ஏன் இப்படி பேசுகிறார் என்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. முதல்ல கை வைத்தால் கை இருக்காது, annamalai கர்ஜனை, அந்த விஷயத்தை பார்த்துட்டு வாங்க.
குடும்பத்தோடு வந்து சாமியை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இந்த அம்மா கேட்கறாங்க, ஏங்க நீங்களே எவ்வளவு நேரம் நின்னா பொதுமக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க, நவருங்க. அதுக்கு அந்த ஆய்வாளருக்கு கையை நீட்டி அறை. அந்த கை இருக்கலாமான்னு நான் கேட்கிறேன் ஐயா. யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே இருக்கின்றாருன்னா, இதே காவல்துறை யோகி ஆதித்யநாத் கீழே இருக்குன்னா அந்த மனிதருக்கு கை இருக்குமா? இருக்கா. காவல்துறையை பார்த்து கை ஓங்கியவனுக்கு கை இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்திலே நேர்மையும் நாணயம் இருக்கும்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? ஆமாம்பா, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கின்ற நிகழ்வை annamalai அவர்கள் இங்கே சுட்டி காட்டி இருக்கின்றார். தமிழகத்தில் என்ன அப்படி நடக்குதா? காவல்துறை மீது annamalai அவர்கள் கரிசனம் கொள்ளலாம். ஏன்னா அது அவர் வேலை செஞ்ச துறை, அங்கே இருக்கின்ற நெளிவு சுழிவுகள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அறிந்தவர். அதெல்லாம் போக்க வேண்டும் என்பதற்காக அவர் அதிகமாக பேசியிருக்கிறாரு. அதனால் தமிழகத்துக்கு என்ன லாபம்? இல்லை உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தமிழகத்தில் செய்வாங்களா என்ன? அது மதவாத இடம், இது ஜனநாயகவாதிகள் ஆளுகின்ற இடம். அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இல்லையா அப்படின்னு சொல்ல தோன்றும். உத்தரப்பிரதேச ஏன் உதாரணமாக சொன்னார் தெரியுமா? பாஜக ஆட்சி வருவதற்கு முன்பாக நாம் அடிக்கடி ஊடகத்தில் உத்தரப்பிரதேசத்தை பற்றி தான் கேட்போம். மாட்டுக்கறி வச்சுருந்தாங்கன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அந்த இஸ்லாமியரை அடித்து கொன்றே விட்டார்கள். இரண்டாவது, ஒரு பெண்ணும் ஆணும் தனியாக இருந்தார்கள், உடையெல்லாம் கலைந்து தோளில் தூக்கி வச்சு நடக்க வச்சாங்க. இப்படியாப்பட்ட விஷயங்களை நம்ம எல்லாம் பார்த்துருக்க முடியும். அதனையும் தாண்டி பல பேர் மதக்கலவரத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், பல பேர் கற்பழித்து விட்டார்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்திருக்கிறது. இப்படி பல நிகழ்வுகள் உத்தரப்பிரதேசத்தை பற்றி அனுதினமும் வந்து கொண்டிருக்கும். பாஜக ஆட்சி வருவதற்கு முன்பாக, குறிப்பாக யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் ஆகின்ற வரைக்கும் இந்த செய்திகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன் அன்றைக்கு ஆண்ட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடலை. அப்படி சுதந்திரமாக செயல்பட விடாத காரணத்தினால ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. அந்த அராஜகமானது காவல்துறையை பார்த்தும் பார்க்காம கண்டும் காணாமல் போவதற்காக உத்தரவிடுகின்றார்கள். காவல்துறையும் கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தில் அமைதியாக போயிட்டு இருந்தது. அதனால் நாளுக்கு நாள் குற்றச் செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்திருந்தது. ஆனால் யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு காவல்துறைக்கு சுதந்திரமான செயல்படுவதற்கான வழியை வகுத்து கொடும் தண்டனை கொடுங்க தப்பு செஞ்சுங்க என்று உத்தரவிட்டார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆக்கிரமிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், உடனடியாக ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அதை அகற்றுவார் புல்டோசர் வச்சு. ஒருத்தன் கற்பழித்து விட்டான், ஒருத்தன் துப்பாக்கியில் சுட்டு போட்டான், ஒரு பொண்ணை இழுத்துட்டான் அப்படின்னு வந்த பிறகு அவன் வீடு இருக்குதோ இல்லையோ அவன் இருக்க மாட்டான். ஒன்று இல்லையா அவன் வீடு இருக்காது, நீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட அவனுக்கு நியாயம் கிடைக்காது, தண்டனை உறுதிப்படுத்தும். அந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் செய்வதற்கான தண்டனையை குயிக்காக வாங்கி கொடுப்பதும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நீதி கிடைப்பதுக்கு காலதாமதம். ஆனால் அரசாங்கமே காவல்துறையை வச்சு அதற்கான தண்டனையை கொடுத்துரும், வீட்டெல்லாம் புல்டோஸ் வச்சு இடிச்சிடுவாங்க. அதனால் குற்றச்செயல்களை பொறுத்த வரைக்கும் குறைந்து போச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு தான் தொழில் வளர்ச்சியில் 2ஆம் இடம் இருந்தது. உத்தரப்பிரதேசலாம் எங்கேயோ இருந்தது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே போய் தொழில் தொடங்கணும்னா கட்ட பஞ்சாயத்துகளும் ரவுடிசமும் பயங்கரவாதமும் தலை தூக்குதுப்பா, அங்கே தொழில் பாதுகாப்பு இருக்காதுப்பா என்று சொல்லி அங்கே போகிறதுக்கு தயங்கினாங்க. ஆனால் யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு, காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுத்த பிறகு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டது. அவன் இந்து சாயத்தில் போய் பூந்துக்கினாலும் பரவாயில்ல, இஸ்லாமிய சாயத்தில் போய் பூந்துக்கினாலும் பரவாயில்ல, எவனாக இருந்தாலும் பாகுபாடு கிடையாது. ஆஹா, எதிர்கட்சியில் ஒடுக்குவதற்காக இன்றைக்கு வீட்டையே இடித்து விட்டார்கள். கிடையாது கிடையாது, தண்டனை எல்லாருக்கும் ஒன்று. ஸோ தப்புன்னு தெரிந்த பிறகு அந்த தப்பிலிருந்து தப்பிக்கக்கூடாது என்பதற்காக தண்டனை விரைவாக கிடைத்தது. இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் அமைதியாக இருக்கிறது, முதலீடுகள் வந்து குவிகிறது. இன்றைக்கி உத்தரப்பிரதேசமானது தொழில் வளர்ச்சியில் 2ஆம் இடம் வந்திருக்குது. annamalai பொறுத்த வரைக்கும் போலூரில் தான் பேசினார் நான் நினைக்கிறேன். திருப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் அங்கிருந்து வெளியேறி விட்டார்கள். திருப்பூரில் வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாது, ஏன் வெளியேறுறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசம் அமைதியான மாநிலமாக போச்சு, தொழில் வளர்ச்சி கூடி போச்சு, அங்கே வேலை செய்வதற்கு ஆட்கள் கிடையாது, வேலை உத்தரவாதத்தை யோகி ஆதித்யநாத் தராரு, அதனால் தமிழகத்தில் இருப்பதை விட நம்ம ஸ்டேட்டுக்கே போகலான்னு சொல்லிவிட்டு 2.5 லட்சம் வெளி மாநில தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு வெளியேறிட்டாங்க. ஸோ இவையெல்லாம் எதனால் சாத்தியமாச்சு? இராணுவத்தினாலயா? இல்லை இல்லை, காவல்துறையினால் சாத்தியமாச்சு. அப்போது ஒரு இடத்துல தொழில் வளர்ச்சியிலிருந்து மக்களுடைய நல்வாழ்வு வரைக்கும், பெண்கள் பாதுகாப்பு வரைக்கும் இந்த மாநிலத்தில் உறுதி செய்வது காவல்துறை.
annamalai ஒன்றும் சும்மா சொல்லல, காவல்துறை கைகளை கட்டி போட்டிருக்குது அப்படின்ற வார்த்தை சும்மா சொல்லில்லை. திருவண்ணாமலை நடந்த நிகழ்வையும் ஆரணியில் நடந்த நிகழ்வையும் annamalai வீடியோவிலேயே சுட்டி காட்டியிருப்பார். அப்படி சுட்டி காட்டி விட்டு தான் இந்த ரெண்டு குற்றச்செயலும் ஈடுபட்டவர்கள், ஒருத்தன் கட்சிக்காரன், இன்னும் கூட்டணி கட்சிக்காரன், இவங்க ரெண்டு பேர் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா தமிழகத்தில் காவல்துறை கைகள் கட்டி போடப்பட்டிருக்குது. இல்லையா, காவல்துறைக்கு அதிகமான பணி சுமை இருக்கிறது. அந்த அதிகமான பணி சுமை காரணமாக இவங்க மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. இல்லையா மெத்தனை போக்குன்னு இருக்கிறாங்க. அதனால கடினமான பணி சுமையும் இருக்கக்கூடாது. இரண்டாவது, காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், லேட்டஸ்டாக 2 நாளாக ஒரு செய்தி உலாவி கொண்டு இருக்கிறது. ஒருத்தர் உதவி ஆய்வாளராக இல்லை தலைமை காவலர்னு நினைக்கிறேன். அந்த தலைமை காவலரை பொறுத்த வரைக்கும் லீவில் வீட்டுக்கு போயிருக்கார். வீட்டுக்கு போன மனுஷன் சும்மா இல்லை, அந்த ஆள் செயின் பறிப்பில் ஈடுபட்டிருக்கான். ஏன் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் செயின் பறிப்பில் ஈடுபடணும்? காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் வேலை பார்க்கலையா? annamalai சொல்லியிருப்பார், எந்த விசேஷத்துக்கும் காவல்துறை போக முடியாது. அவன் குடும்ப விசேஷத்துக்கு, பொண்ணுக்கு கல்யாணமாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் எதுக்குமே போக முடியாது. ஒரு நாளைக்கு 10 அல்லது 18 மணி நேரத்துக்கு மேலாக காவல்துறையில் இருக்கிறவங்க வேலை பார்க்குறாங்க. இப்படி கடுமையான பணி சுமை இருந்தும் வேலை பார்த்தும் அவங்களுக்கு போதிய ஊதியம் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் காவல்துறை இருக்கிறவங்க பல பேர் வந்து காக்கி சட்டை போட்டால் காக்கி சட்டைக்கு உரிய வேலை பார்க்கல அப்படின்னு annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். முதல்ல காவல்துறையினருக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குதோ அந்த எதிர்பார்ப்பை சரி செய்தாவே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் கண்டிப்பாக ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க. இதெல்லாம் தெலுங்கானாவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் அங்கே இருக்கின்ற அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது. அதனால் குற்றச்செயல்கள் குறைந்திருக்கிறது. காவல்துறையினர் லஞ்சம் வாங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு போதிய ஊதியம் கிடையாது. ஒருத்தர் கான்ஸ்டபிளாக இருந்தால் 32,000 தான் சம்பளமா? இன்றைக்கி இருக்கின்ற விலைவாசியில் அது பத்துமா? அதனால் தெலுங்கானாவில் இருக்கின்ற சம்பளம் போன்று தமிழகத்திலும் நாங்கள் உயர்த்துவோம். அதே மாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் வேலை. அவன் பல மணி நேரம் வேலை செஞ்சு மன அழுத்தத்தில் போகக்கூடாது. மன அழுத்தத்தில் போகிறதுனால கண்டவமெல்லாம் கேஸ் போடுறான், வீட்டில் போய் கண்டபடி நடந்துக்கிறான். இது தேவையில்லாத விஷயம். அதனால் 8 மணி நேரம் வேலை தான், அதுக்கு மேலே நீ வேலை பார்த்தீன்னா உனக்கே நான் ஃபைன் போடுவேன் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லுவார். இரண்டாவது, காவல்துறையில் கான்ஸ்டபிள் என்றால் கான்ஸ்டபிள் வேலை மட்டும் பாருங்கள், நீங்கள் கார் ஓட்ட வேண்டாம். அதெல்லாம் அவுட் சோர்சிங் மூலமாக வெளியிலேருந்து ஆளை போட்டுருவோம். அதேமாதிரி காவல் நிலையத்தில் ரிசப்ஷனில் உட்காந்திங்கன்னு வாங்கய்யா என்ன கம்ப்ளைண்ட்டு நீ எழுத வேண்டாம், உன் வேலை என்னவோ அதை பாரு. வருகின்ற பொதுமக்களை வரவேற்பதுக்காக ரிசப்ஷனில் அவுட் சோர்சிங்லேருந்து ஆளை போடுவோம். ஸோ உங்களுடைய பணி உங்களுக்கு மட்டும், எந்த வித மன அழுத்தமும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினுடைய சீர்திருத்தத்தை annamalai பேசுவார்.
உண்மையாகவே காவல்துறையினுடைய சீர்திருத்தம் என்பது ஒரு மாநிலத்தினுடைய பாதுகாப்பு மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சி என்பதை annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்தி இருக்கின்றார். இரண்டாவது, காவல்துறையில் குற்றச்செயல்கள் இருந்தால் பொதுமக்கள் குற்றச்செயல் செய்கின்ற பொழுது அந்த காவல்துறை எப்படி தண்டிப்பான்? யோ, நீ யோகியமா, நீயே என்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்கிற, லஞ்சம் வாங்கின கேஸில் என்ன கைது பண்ணுறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குற்றவாளியை காவல்துறையை நோக்கி கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் போதிய ஊதியமும் போதிய விடுப்பும் போதிய பணி நேரமும் கொடுத்தோம்னா, போதிய ஆட்களை காவல்துறையை நியமிச்சோம்னா எந்த வித ப்ரெஷரும் இருக்காது. காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக செயல்படுவாங்க. காவல்துறையினரில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறதுனால தான் அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்கினா அவங்களுக்கு ஒத்து போதா மாதிரி தெரியுது. நாமளும் ஊழல்வாதி, அரசியல்வாதியும் ஊழல்வாதி என்று நினச்சிக்கிட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. காவல்துறையில் இருக்கின்ற ஊழலை ஒழிச்சோம்னா ஊழல்வாதிகளுக்கு எதிராக, அராஜகம் செய்கிறவங்களுக்கு எதிராக காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கும். இவற்றையெல்லாம் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு செய்வோம். இப்போதைக்கு நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்கின்ற நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். எப்படி யோகி ஆதித்யநாத் பெண்கள் மீது கை வைத்தால் கை இருக்காதோ, காவல்துறை மீது எவன் கை வைத்தாலும் அவன் கையும் இருக்காது என்று annamalai அவர்கள் நேற்று கர்ஜனை செய்திருப்பாருங்க. அதனையும் தாண்டி காங்கிரஸ் எம்பி செல்வகுமார் அவர் என்ன பேசுறாருன்ற ஒரு நிமிஷம் கேட்டுவாங்களே,
ராமர் டெம்பிள் எங்கேயோ கட்டின்னு இருக்காங்க. அதானிக்கு என்ன வேலை? அதானி பண்றதை காட்டுறீங்க, அதானி உட்காரத்தை எழுந்திருக்கிறீங்க, அதானி கும்பிடுறதை காட்டுறீங்க. மற்ற யாரும் அங்க சாமி கும்பிடலையா? அப்படி அதானி பண்ணது சரிதானா? யாருன்னா ஒரு பத்திரிகை எழுதுனாங்களா? எப்படி அதானி பண்ணா? என்ன குவாலிபிகேஷன் அதானிக்கு அந்த கோயிலை திறந்து வைக்கிறதுக்கு? Is disqualified. நான் சொல்லல, மத்துல இருக்கிற பூசாரிகள், மத்துல இருக்கிற இந்து மத தலைவர்கள் சொல்லுகின்றார்கள், அதானி இதை செய்யக்கூடாது, நாங்கள் தான் செய்ய வேண்டும். ராம.
கேட்டீங்களா? ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நம்ம மோடி அவர்கள் முன்னின்று நடத்தினாரா, இல்லை அதானி அவர்கள் முன்னின்று நடத்தினாரா? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அதானி அரசியல், அமித்ஷா அரசியல், annamalai அரசியல், மோடி அரசியல். ஸோ நம்ம எம்பியாக இருந்து 5 ஆண்டு காலம் என்ன பண்ணுன்றது அவங்களுக்கு தெரியாது. கடைசி வரைக்கும் பார்ப்பனியம், குலத்தொழில், இந்தி திணிப்பு, அதற்கு பிறகு அதானி, கார்ப்பரேட் அரசியல், இப்படியே திமுக ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிரச்சாரத்துக்கு ஆளாகி ஆளாகி இன்னைக்கு காங்கிரஸ் எம்பிகளும் 5 ஆண்டு காலமாக மக்களுக்கு என்ன பண்ணுன்ற கூட தெரியாமல், யார் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார்கள் என்ற பொது அறிவு கூட இல்லாமல் இன்னைக்கு என்ன சொல்ல வராங்க, கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தினது அதானி அதானின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எம்பி பதவிக்கு தகுதி இல்லாதவர்கள், சிறிதும் நாலேஜ் இல்லாதவங்க என்ன தப்பாக பேசணும் என்பதை பற்றி ஒரு கிராஸ் செக் பண்ணணும். இல்லை இப்போ ப்ரெஸ் மீட்டு தரோம், எதற்காக ப்ரெஸ் மீட்டு தரோம், இந்த ப்ரெஸ் மீட்னால மக்களுக்கு என்ன லாபம், இதையெல்லாம் கூட கொஞ்சம் ஆய்ந்து அறிந்து மக்களுக்கு லாபம் தரக்கூடிய, வாக்களித்த மக்கள் பயனடையக்கூடிய விஷயங்களை பேசலாம். ஆனால் மோடி மீதும் அதானி மீதும் குற்றச்சாட்டு வைக்கணும் என்பதற்காக வித்தியாசம் இல்லாமல் பேசுகிறாரு. இவரெல்லாம் 5 ஆண்டு காலமாக எம்பியாக இருந்து என்ன பார்லிமெண்ட்டில் பேசியிருப்பார்? இல்லை தமிழக மக்களுக்காக பார்லிமெண்ட்டில் பேசி என்ன வாங்கின்னு வந்திருப்பார்? இல்லை தமிழகத்தில் இவர் எம்பியாக இருந்து என்ன பண்ணியிருப்பார்? ஸோ சாதாரண பெயர் நம்ம மோடி அவர்கள்தான் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தினார் என்று குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் ஒரு எம்பிக்கு அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எம்பி அவர்கள் பேச பேச பக்கத்தில் இருந்து சில பேர்லாம் கேட்டுன்னு இருப்பாங்க. அவங்க கூட அனாத எப்போ பார்த்தாலும் அதானி அதானின்னு சொல்லி நிற்கிற, அது வந்து மோடி முன்னின்று நடத்தினாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களும் எம்பி பேசுகிறாரு என்பதற்காக ஆன்னு வாயை திறந்து பார்க்குறாங்க. அதுலேயும் மோடி அவர்கள் வந்து கும்பாபிஷேகத்தில் முன்னின்று நடத்தினதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். இவங்க தான் கொஞ்சம் காலத்துக்கு முன்பாக கோயில் கருவறைக்குள்ளே ஓபிசிக்காரங்க போக முடியுமா, இதே மோடி அவர்கள் போக முடியுமா, பிரதமராக இருக்கின்றாரு அனுமதிப்பாங்களா அப்படின்னு பேசினவங்க இப்போ மோடி அவர்கள் உள்ளே போய் கும்பாபிஷேக வேலையை பார்த்தாருன்னா இவங்க என்ன மடாதிபதிகளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர்கள் என்ன பிராமணர்களா, இவர்கள் என்ன சங்கராச்சாரியர்களா, இவங்க ஏன் உள்ளே போனாங்க, இவங்களுக்கு என்ன வேலை இருக்குது, இவங்க அரசியலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தானே இந்த தொழிலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, என்னடா ஓபிசிக்காரன் உள்ளே போக முடியுமா அப்படின்னு கேட்டோமே, இப்போ போக முடியும் என்பதை மோடி அவர்கள் நிரூபிச்சிருக்கிறாரு. மோடி உள்ளே போய் கும்பாபிஷேகம் பண்ணதை வரவேற்காம பார்ப்பனியத்துக்கு விழுந்த அடி ஓபிசியும் உள்ளே போகலாம் அப்படின்றத மோடி அவர்கள் நிரூபிச்சிட்டாரு. அரசியலில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் மோடி செஞ்ச செயல் சூப்பரு. இனி கருவறைக்குள்ள அனைவரும் போகலாம் என்பதை நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற மாமனிதர். பாஜகவில் எல்லாம் முடியும். ராமர் கோயில் பிரச்சனை இல்லாமல் கட்டவும் முடியும், முத்தலாக்கு சட்டத்தை எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் முழுசாக ஒழிக்கவும் முடியும், சிஏஏவும் கொண்டு வர முடியும், 370 நீக்கவும் முடியும். அதே மாதிரி கோயில் கருவறைக்குள்ளே அனைவரையும் அழைச்சிக்கிட்டு போகவும் முடியும். கருவறைக்குள்ளே இத்தனை நாளாக பிராமணர்கள் செஞ்சதை மோடியால் செய்யவும் முடியும்ன்றதை நிரூபிச்சிட்டாருங்கப்பா. உண்மையிலே ரியலி கிரேட்டுப்பா. நம்ம நிர்வாக ரீதியாக மோடி மீது குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, வழிபாட்டு முறை ரீதியாக மோடி அவர்கள் ஓபிசி மக்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு பேச தொட்டுப்புட்டு ஏதோ கார்பரேட்டுக்கு ஆதரவாக நம்ம மோடி அவர்கள் செயல்படுகின்றார் என்று சொல்லி அனுதினமும் எங்கே பார்த்தாலும் பேசி பேசி மோடி கருவறைக்குள்ளே போய் பூஜை பண்ணாரா இல்லை அதானி பண்ணாரா என்று தெரியாமல் பொது வழியில் இவர் பேசி ஒரு எம்பியா இப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு இன்னைக்கு அவர் பேச்சுக்கு அவரே வருத்தத்துடன் உட்கார்ந்திருக்கின்ற நிலை தான் ஏற்பட்டிருக்குது. இவங்க மீண்டும் எம்பி சீட்டு கேட்குறாங்க, மீண்டும் இவங்க வெற்றி பெற போகிறாங்க. நாடு உருப்படுங்கிறீங்க. ஏன்னா எதை பற்றியும் தெரியல, எந்த கொள்கையிலும் நிலையா இல்லை. அதனால் இவங்க வெற்றி பெற்றா மீண்டும் ஜெயிச்சா இந்த நாடு உருப்படுங்கிறீங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.